அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு 13/4/2024 தேதிக்குள் கடகராசிக்கு தனது நட்பு கிரகமான செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் திடீர் குபேர யோகம் ஏற்பட இருக்கு. அதேபோல் 14/4/2024 தேதிக்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவினுடைய நிலையின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க இயலாது. அப்படி கடகராசினியர்களுக்கு குருவினுடைய இந்த இருவேறு சஞ்சார நிலையின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டமராசியில் பலம் வாய்ந்த சனி பகவான் அமர்ந்துள்ள நிலையில குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானமாகிய மேசராசிக்கு மாறுகிறார். ஜோதிட கலையின் விதிகளின்படி குருவினுடைய இந்த சஞ்சார காலத்தில் அவரால் நன்மை ஏதும் ஏற்படாது. மேலும் அஷ்டமராசியில் ஆட்சி பலம் பெற்று சனி நிலை கொண்டிருப்பதும் கவலையளிக்குங்க கிரக நிலையாகும். குடும்ப பிரச்சனைகள், அலுவலக பொறுப்புகள் காரணமாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடுங்க. இத்தகைய அலைச்சல்கள் காரணமாக ஆரோக்கியம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பணம் விரயமாகுங்க. எவ்வளவுதான் முயற்சித்தாலும் சேமிப்பதற்கு சிறிதளவும் சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக குறைவுதாங்க. என ஏதாவது ஒரு வகையில் பண விரயம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் மேல் கவனம் செலுத்த இயலாமல் சோர்வும் கவலையும் பண நிம்மதியும் பாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. திருமண முயற்சிகள்ல தடங்களும் குழப்பமும் உண்டாகுங்க. சில தருணங்கள்ல தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளதால எதையும் நிதானித்து முடிவெடுப்பது மிக மிக நல்லதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பகவானுடைய இந்த சஞ்சார நிலையின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு 13ஆம் தேதிக்கு பிறகு ஏற்பட இருக்குதுங்க. என்ன மாதிரியான இன்னல்கள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த 13ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. குறிப்பாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வருமானம் அதிகரிக்க இருக்குது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் தருணம் அமைய இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஏற்பட இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள், வருமான உயர்வு, வீடு, நிலம் அல்லது மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சாதகமான போக்கு தென்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் நிறைந்த ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டம சனியினால் பாடுபட்டு உழைத்தும் அதிகாரிகளை திருப்தி செய்ய இயல்ந்திருக்காதுங்க. தசாபுக்திகள் சாதகமாக அமையல அப்படின்னா வேலை மாற்றத்திற்கும் வாய்ப்பு இருந்திருக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கடகராசி அன்பர்களுக்கு சுமாரான வேலை தாங்க கிடைத்திருக்கும். கிடைக்கும் வேலையில் மன நிறைவு இருப்பது சற்று கடினமாக தாங்க இருந்திருக்கும். தற்போது வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசியினர் பலர் தாய்நாடு திரும்ப வேண்டி வருங்க. அலுவலகத்தில் எத்தகைய பிரச்சனை ஏற்பட்டாலும் உணர்ச்சி வசப்படாமல் கட்டுப்பாடுடன் இருப்பது இத்தருணங்கள்ல மிக மிக அவசியங்க. ஏன்னா தவறான முடிவுகள் எடுத்து விடுவதற்கு கிரகநிலைகளின்படி சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது உங்களுடைய எதிர்காலத்தை கடுமையாக பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பொறுமை, நிதானம் மிக மிக முக்கியங்க. சிலருக்கு நிர்வாகத்தினருடன் பிரச்சனைகள் ஏற்படுங்க. அது உங்களுடைய எதிர்கால நலனை பாதுகாக்குங்க. ஒரு சிலருக்கு தற்போது பார்த்து வரும் வேலையில் மாற்றம் ஏற்படுங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கடகராசினியர்களுடைய உத்தியோகஸ்தர்களுக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கடகராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனத்துடனும் செயலாற்ற வேண்டிய கட்டத்தில் இருப்பதை கிரக நிலைகள் நினைவுபடுத்துதுங்க. போட்டிகள் அதிகரிக்குங்க. அன்றாட விற்பனையை ஆழ்ந்து கவனித்தால் லாபம் குறைந்து விடுவதை அறிந்து கொள்ள முடியுங்க. புதிய முயற்சிகள், முதலீடுகள் ஆகியவற்றை மேலும் சிறிது காலத்திற்கு ஒத்தி போடுவது உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கவலை அளிக்குங்க. வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏற்றுமதி துறையினருக்கு புதிய கட்டுப்பாடுகள் ஏற்படும். வரவேண்டிய வெளிநாட்டு பணம் கிடைப்பதில் தாமதம் ஏற்ப சில தருணங்கள்ல நிதி நெருக்கடியை ஏற்படுத்துங்க. இது மாதிரியான நேரங்களில் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் மேசராசி சஞ்சார காலத்தில் நீங்கள் நன்மை எதையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் பிரச்சனைகளும் ஏமாற்றமும் ஏற்பட இருக்குது. சினிமா பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், விநியோகஸ்தர்கள் உங்களை புறக்கணிப்பாங்க. சிலருக்கு வாய்ப்புகள் கிடைத்தாலும் அந்த அளவிற்கு வருமானம் கிடைப்பது என்பது சற்று குறைவாக இருந்தாலும் இந்த 13ஆம் தேதி ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் அனைத்துமே மீண்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. ஒவ்வொரு முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த அனைவருக்குமே இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலை எதிர்பாராத பல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு தருணத்தையும் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய இந்த ராசி மாற்றங்களுக்கு அளவோடு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தாங்க அமைஞ்சிருக்குது. கட்சியில் ஆதரவு நீடிக்குதுங்க. கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு எந்த விதத்திலும் குறைவிருக்காது. இருந்தாலும் மேலிட தலைவர்களுக்கு உங்கள் மீது அதிருப்தி ஏற்படக்கூடுங்க. உங்கள் மேல் வைத்துள்ள நம்பிக்கையும் தளர இருக்குது. மறைமுக எதிர்ப்புகள் இருப்பதை ராகுவினுடைய நிலையும் அஷ்டம சனியும் எடுத்து காட்டுதுங்க. ஆதலால் எவரையும் முழுமையாக நம்ப வேணாம். எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுடைய எதிர்கால நலனிற்கு பாதுகாப்பாக இருக்குங்க. தற்போதைக்கு கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லாததால சபலம் வேண்டாங்க. இத்தகைய கிரக நிலைகள் ஜோதிடம் நமக்கு சரியான வழிகாட்டியாக உதவுதுங்க. அதனால் தான் சற்று எச்சரிக்கையுடன் கவனமாகவும் இருப்பது இத்தருணங்களில் மிக மிக அவசியங்க. கடகராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு குரு பகவானுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் வக்ர கதியில் இருக்கும் நிலையில் குரு பகவான் மேசராசியில் சேருகிறாருங்க. அதனால் வித்யாஸ்தானம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படுவதில்லைங்க. மேலும் குரு மாறியுள்ள மேசராசி புதனுக்கு நட்பு வீடாகுங்க. படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் நீடிக்குதுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் வழிகாட்டுதல்களும் துணை நிற்குங்க. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழக்கூடிய ஒரு தருணமாய் தருணம் அமையிருக்குது. கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினர் பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் உங்களுக்கு பல நன்மைகளை அளிக்க இருக்குதுங்க. செவ்வாய் குருவினுடைய நட்பு வீடாகும். அவரது ராசியில் குரு சஞ்சரிக்கும் போது அவருடன் இணைந்திருக்கும் போது குரு மங்கள யோகம் ஏற்பட இருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவானால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட இருக்குது. மனதை அரித்து வந்த பல பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் ஆகியவை நீங்க இருக்குது. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அஷ்டம சனியினால் அலுவலகத்தில் ஏற்படும் பல சிரமங்கள் குறையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பாக கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒரு முறை ஆலங்குடி அல்லது திட்டை திருத்தல தரிசனம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது கடகராசினியர்களுக்கு இந்த குருவினுடைய சஞ்சாரம் ஏற்பட்டுள்ள இந்த தருணங்கள்ல.